வணக்கம் நண்பர்களே. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு விசித்திரமான தீர்ப்பு. சமூக உளவியலை குறித்து நாம் மறுபடியும் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தீர்ப்பு. இவர்களெல்லாம் எப்படி நீதிபதிகளாக பதவி பெறுகிறார்கள் என்பதிலேயே நமக்கு மிகுந்த சந்தேகம் எழுகிறது. காரணம், ஒரு அடிப்படை, ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒரு தர்ம சிந்தனையோ அல்லது the logic knowledge, தர்க்க ரீதியான அறிவோ இல்லாதவர்கள் எப்படி நீதிபதி ஆனார்கள் என்றே தெரியவில்லை. நீதிபதியை விமர்சிப்பதால் என் மீது ஏதேனும் கண்டனம் வருமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தார்கள், நான் இவ்வளவு உணர்ச்சிவசப்படுகிறேன் என்றால், உள்நோக்கமின்றி ஒரு பெண்ணின் கையை பிடித்து இழுத்தால், ஒரு ஆண் உள்நோக்கமின்றி ஒரு பெண்ணின் கையை பிடித்து இழுத்தால் தவறில்லை. இதுதான் அந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி சாட்சி இருக்கா, நேரில் பார்த்த சாட்சி இருக்கா, அல்லது அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் சொன்ன வாக்குமூலம் என்ன, இதெல்லாம் ஆய்வு செய்து ஒரு தீர்ப்பு தண்டனை சட்டங்களின் கீழ் கொடுத்திருப்பார். இதுதான் அவருடைய பணி. உள்நோக்கமின்றி இவர் கையை பிடித்து இழுக்கவில்லை என்று சொல்லும் பொழுதுதான் இது விவாதமாக எழுகிறது. உள்நோக்கத்தை இங்கு எப்படி நீங்கள் விசாரித்தீர்கள்? ஒருவருக்கு உள்நோக்கம் இருக்கிறது இல்லை என்பதை எந்த அடிப்படையில் நீங்கள் பரிசீலனை செய்கிறீர்கள்? எந்த அடிப்படையில் அளவிடுகிறீர்கள்? அவர் மனசுக்குள்ளே பாலியல் உணர்வு இல்லாமலே கையை பிடிச்சி இழுத்துட்டாரு அப்படின்னு யார் சொல்கிறது? கையை பிடிச்சி இழுக்கும்போது பிடிச்ச விதத்தையா, இல்லை யாரும் அங்கே அவர் வீடியோ எதுவும் வச்சுக்கிட்டே கையை பிடிச்சி இழுப்பாரா? ஐயா பாருங்கள், நான் கையை பிடிச்சி இழுக்கும்போது எந்த உள்நோக்கமும் இல்லை, பார்த்தாலே தெரியுதா அப்படின்னு சொல்வாரா? இது குற்றம் சாட்டப்பட்டவர் சொன்னால் உடனே நீதிமன்றம் விடுதலை பண்ணிருமா? இன்னொன்று சொன்னால் அது நீதிமன்ற அவமதிப்பாகாது என்று இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். பைத்தியக்காரத்தனமான முடிவு இது. முழுவதும் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் கூட இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்க மாட்டார்கள். இதில் என்ன வினோதம் என்றால், இதில் குற்றம் சாட்டப்பட்டவர் கையை பிடித்து இழுத்ததாக கூறப்படும் அந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவர். குற்றம் சாட்டப்பட்டவர் கையை பிடித்து இழுக்கவே இல்லை என்று சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் உள்நோக்கமின்றி கையை பிடித்து இழுத்தால் தவறில்லை என்று சொல்வதுதான் நமக்கு வியப்பிலும் வியப்பாக இருக்கிறது. வேறு வார்த்தைகளில் சொல்ல முடியாது, பொதுவெளியாக இருக்கிறது. அந்த நீதிபதி வாழ்க வளமுடன், நல்லா இருக்கட்டும். அந்த நீதிபதியை போய் நம்ம ஏன் சொல்லுவானே. ஸோ இப்படிப்பட்ட விசித்திரமான தீர்ப்புகளை மீண்டும் மறுஆய்வு செய்வதற்கு தயவு செய்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு கவுன்சிலிங் இது வைங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பணிச்சுமையில் எதுவும் இந்த மாதிரி உளர்றாங்களா என்னன்னு தெரியல. பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.